எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு 3 Mahindra 475 tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. எல்லா டிராக்டரும் ஒரே இடத்துல இருக்குங்க. ஒரே இடத்துல 3 டிராக்டர் இருக்குங்க. வேணுங்கிறவங்க எந்த டிராக்டர்னாலும் வாங்கிக்கலாங்க. 3 டிராக்டரும் உங்களுக்கு ஒரே மாதிரியாக இருக்குங்க. வேறு வேறு மாடலுங்க, வேறு வேறு ப்ரைஸு. வீடியோவை கவனமாக பாருங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவைன்னா பார்த்துக்கலாங்க, தேவையில்லைன்னா விட்டுறலாம். மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி என்ன பட்ஜெட்டில் டிராக்டர் வேணும்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டர் நம்ம தேடி கண்டுபிடிச்சி வீடியோவாக போடலாங்க. நல்ல பட்ஜெட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த Mahindra 475 DI first பார்க்க போகிறது 2015 மாடலுங்க. ஒரே ஓனர் மாடலுங்க, சிங்கிள் ஓனரு, ரெடி காசு வண்டிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு துளியும் உங்களுக்கு பெயிண்ட் டச்சு கிடையாதுங்க. வண்டியில் வந்த டயருங்க 2500 அவர் தாங்க ஓடி இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு company fitted top, bumper, hook bed எல்லாமே உங்களுக்கு அளவில் இருக்குங்க. வண்டி பேனட்டு மெர்க்காடு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குது. 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. ரொட்டவேட்டரை தொடவும் தொடாத வண்டிங்க. வண்டி ஃபுல் கேஜில் மட்டும் லைட்டாக ஓடி இருக்குங்க. ரூட்டு மர்ஜ் மட்டும் தாங்க ஓடி இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,25,000 சொல்லாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நல்ல ப்ரைஸுக்கு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட HP 42 HP, normal steering, single clutch, oil பிரேக்கோட வருதுங்க. 4 டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. புக்கு பேப்பர் உங்களுக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. அவர் உங்களுக்கு வெறும் 2500 அவர் தாங்க ஓடி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு உங்களுக்கு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு துளியும் பெயிண்ட் அடிச்சு கூடாதுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 50 உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,95,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. வாங்க நெக்ஸ்ட் டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா 475ங்க. மாடல் 2017 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. அவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2400 அவர் தாங்க ஓடி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. இது வரைக்கும் ரொட்டேட்டர் யூஸ் பண்ணலங்க. நாலு டயரும் ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. 13 சைஸ் டயருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. வண்டியோட இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு ஒரே ஓனருங்க. எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. ஹெச்பி கேன்சலுங்க. உங்களுக்கு வண்டி உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஈஸியாக பண்ணிக்கலாம். லோனு வேணாலும் ஃபுல் லோன் ஆப்ஷன் இருக்குங்க. 2017 வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலை 3,80,000 சொல்லார். நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி மூணு வண்டியுமே இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. மேலும் இதுபோல் ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.